அருகாமையில் உள்ள கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இடையபட்டியைச் சேர்ந்த ஏவிஎம் மனோகரன் அவரது சின்ன தம்பி காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு கச்சராயன்பட்டி அருகாமையில் உள்ள கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இடையப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கச்சராயன்பட்டி அருகாமையில் கே புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு பெரிய சிவலார்பட்டி சேர்ந்த வீர தமிழச்சி கிருபாயா கிருபாயாலினி கார்த்திக் சார்பாக கே பி கருப்பு காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இந்த மாட்டி
பரிசுத்தை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் K K M R Rathik Rathik சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் பதினாறு மேட்டுப்பட்டி செவன்த் பயலுக கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அனைத்து பரிசுகளையும் பெறுவதற்கு இடையப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கச்சராயம்பட்டி அருகாமையில் கே புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் இடையப்பட்டியைச் சேர்ந்த ஏவிய மனோகர் அவரது சின்ன தம்பி காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை கச்சராயப்பட்டி அருகாமையில் கே புதூருக்கு பெருமை சேர்த்திடுவோம். அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார கிராம ரசிக பெருமக்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே எங்களுக்கு மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற டாக்டர் குழுவினர்கள், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்கள், மேலும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே சிறந்த ஆடியோ நிறுவனத்தார்கள் கட்டையம்பட்டியை சேர்ந்த ஜி கே ஆடியோ நிறுவனத்தார்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே தெல்ல தெளிவான முறையிலே யூடியூப் சேனலை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam P K Media Kalaiyar Kovil அவர்களுக்கும் காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டையன்பட்டி ட்ரிபிள் எஸ் ராஜதுரை மற்றும் ஏ கே டிராவல்ஸ் அன்பு நண்பர்கள் சார்பாக ஏ கே டிரேடர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஏ கே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அனைத்து பரிசுகளை பெறுவதற்கு இடையப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கச்சராயப்பட்டி அருகாமையில் உள்ள கே புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் இடையப்பட்டியைச் சேர்ந்த ஏவிஎம் மனோகரன் அவரது சின்ன தம்பி காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருகாமையில் உள்ள கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கே புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவேறிந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்ட விட்டுருங்கப்பா.
மிக சிறப்பாக விளையாடிய கச்சராயப்பட்டி அருகாமையில் கே புதூரை சேர்ந்த வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்படியே பரிசு வாங்கிட்டு போயிருங்க தம்பி, தம்பி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சேரும் சிறுகுடி நாடு பெரிய சிவலார்பட்டியை சேர்ந்த வீர தமிழச்சி கிருபா கிருபால் செதினி கிருபாசினி கார்த்திக் சார்பாக கே பி கருப்பு கால். கண்ணும் தெரியல, நைட் ஆகி போச்சு. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே.